தற்போது திராவிட இயக்க ஆய்வாளர் துரை கருணா, இப்போ நம்முடைய இரண்டு தோழர்களும் நண்பர்களும் அரசியல் விமர்சகர்களாக அவர்களுடைய கருத்தை வைத்திருக்கிறார்கள். நீங்க என்ன சொல்ல போறீங்க?
மூன்றாவதாக என்னுடைய கருத்தை பதிவு செய்கிற போது தொடக்கமாக என்ன சொல்கிறேன்னா, இந்த இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படிங்கிறது நம்ம காலங்காலமாக ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர்கள் தானடித்த மூப்பாக செயல்படக்கூடாது, ஒரு தரிகட்டும் க தரிகட்டு ஓடும் காளையை போல இருக்கக்கூடாது, ஒரு மூக்கணாங்கயிறு போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் பல அரசியல் தலைவர்கள் சட்டமன்றத்திலும் பொதுவெளிகளிலும் பேசியிருக்கிறாங்க.
ஆமாம், சரி, பேசிக்கொண்டிருப்போம்.
எனவே ஒரு பெரும்பான்மை கிடைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டோம், இனி காலாகாலத்திற்கும் நாம் தான் அப்படிங்கிற அந்த ஒரு எதேச்சாதிகார மனப்பான்மை திராவிட முன்னேற்றக் கழகத்தினருக்கு வந்துவிட்டதோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா பொதுவெளிகளில் அவர்கள் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, இனி காலாகாலத்திற்கும் திராவிட முன்னேற்றக் கழகம்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும், வேறு எவருமே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி.
ஏன் ஒரு கேள்வி, இப்ப நீங்க ஒரு ஆய்வாளராக அப்படிப்பட்ட எண்ணத்திற்கு அவர்கள் வருவதற்கான காரணம் என்ன?
அதுதான். ஆமாம்,
இவ்வளவு தவறுகள் நடக்கிறது, இவ்வளவு அனர்த்தம் இருக்கிறது, அப்ப எப்படி வர முடியும்?
இல்லை,
ஏன் அவங்க அந்த எண்ணத்துக்கு வர்றாங்க?
பிரதான எதிர்க்கட்சியாக தமிழகத்திலே களமாடி கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பலகீனம் நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்த கட்சிக்கு ஏற்பட்ட பின்னடைவு, சரிவு, பெருந்தோல்வி, அது அவர்களுக்கு ஒரு பெருத்த நம்பிக்கையை கொடுத்து விட்டது. இந்த கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதை கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்த மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா ஆகியோர் காலத்திலிருந்த திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிரான அந்த தீவிர மனப்போக்கு, எதிர்ப்பு என்பது, திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஒரு தீய சக்தி என்று அடையாளப்படுத்தி அவர்கள் களமாடிய அந்த நிலை மாறி இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக சட்டப்பேரவையிலும் பொதுவெளிகளிலும் பெரிய அளவிற்கு திமுகவுக்கு எதிர்வினை ஆற்றவில்லை என்கிற அந்த போக்கும், பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு வலிமையான இயக்கமாக வந்து ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்து நம்மை வீழ்த்தி விட முடியாது என்கிற அந்த நம்பிக்கை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிறவர்கள் அந்த நம்பிக்கை அவர் இருக்கிறது.
அதான் நம்பிக்கை, நப்பாசை.
ஆனால் எல்லாவற்றுக்கும் இறுதி எஜமானர்கள் மக்கள்தான் என்பதை இவர்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு எல்லா தரப்பினருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கோம். விவசாயிகள் தொடங்கி அனைத்து தரப்பினருமே, மருத்துவர்கள், செவிலியர்கள், இந்த பக்கம் போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஜாக்டோஜியோ, ஆசிரியர் அமைப்பு, இப்படி துப்புரவு பணியாளர்கள் முதல் அனைவருமே தங்களுடைய கோரிக்கைக்காக களத்துக்கு வந்துட்டாங்க. இதை தாண்டி ஒரு கூடுதல் நம்பிக்கை அவங்களுக்குன்னா, வெளிப்படையாகவே இந்த விவாத களங்களுக்கு வருகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை கொடுக்குறோம், இலவசமாக பெண்களுக்கு பயணத்திற்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம், படிக்கின்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்துட்டோம், இதை தாண்டி சிறுபான்மை வாக்குகள், தலித்து வாக்குகள், எல்லா வாக்குகளுமே நாங்கள் ஒன்றிணைத்து விட்டோம், இதனால் நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெறுவோம், எங்களை யாரும் வீழ்த்த முடியாது என்கிறார்கள்.
எங்களுக்கு தான் வரும்.
இந்த தரப்பினர் எல்லோருமே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயல், அந்த கட்சி ஆட்சியினுடைய அணுகுமுறை, அந்த கட்சியிலே பயணித்து கொண்டிருக்கிற சாதாரண கிளை செயலாளர் முதல் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் வரைக்குமே அவர்கள் அந்த ஒரு ஒரு அத்துமீறிய செயல், நிர்வாகத்தில் தலையீடு, ஆட்சி அதிகாரத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற அந்த இருமாப்போடு செய்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு கோபாவேசத்தை தூண்டி இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ள அவர்கள் மறுக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கு இந்த விஷயத்தை பொறுத்தளவில் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழக அந்த வளாகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமை, இதை தாண்டி பல பகுதிகளில் நாள்தோறும் பத்திரிகை எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி கூட்டு பாலியல், மாணவிகள், சிறுமிகள் சிதைக்கப்படுகிறார்கள். இதை அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இச்செயலை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கம்தான் பிரதான எதிர்க்கட்சி உட்பட மற்ற எதிர்க்கட்சிகள் அமைப்புகளுக்கு இருக்குது. இது அரசினுடைய செவிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும், காவல்துறையினர் இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்துகிற கோரிக்கை போராட்டங்கள் தான் இவங்க செய்கிறது. ஆனால் இந்த மாநிலத்தினுடைய முதன்மை பிரதிநிதியாக இருக்கிற அரசமைப்பு சட்டப்படி முதன்மை இடத்தில் இருக்கிற ஆளுநருக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரத்தில் ஒரே நாளில் அனுமதியை வாங்கி நாடு முழுவதும் நடத்துகிறார்கள். ஆனால் ஆமாம், சகோதரர் பொன்வில்சன் தெரிவித்த மாதிரி ஐந்து நாட்கள் பத்து நாட்கள் ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே எங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு பேரணி நடத்துகிறோம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்று தெரிவித்தால் அது அனுமதி மறுக்கப்படுகிறது. அப்போ இந்த நிலைப்பாடு என்பது எல்லாவற்றுக்குமே காலமெல்லாம் போராடியே தங்கள் கட்சியை வளர்த்து கொண்ட பொது உடைமை கட்சிகளே இன்னைக்கு இது வந்து அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனமாக முதல்வரேன்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் ஆட்சியினர்.
கண்டிப்பா.
இந்த போக்கு என்பது நிச்சயமாக மக்கள் கண்காணித்து கொண்டு வருகிறார்கள்.
சரி சரி,
இந்த நிலைப்பாடை மாற்றாத வரையிலும் திமுக மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியாது. அடுத்த தேர்தலை நோக்கி இவர்கள் பயணிக்கிறதுக்கு முன்னாடி இப்போது இருக்கிற இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, இந்த சிறு குறுகிய காலத்திலேயாவது தக்க வைத்துக் கொள்வதற்கு, மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு ஜனநாயக ரீதியில் சட்ட ரீதியில் இருக்கிற அந்த அடிப்படை உரிமை, இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற அந்த அடிப்படை உரிமை இருக்குல்ல, தங்களுடைய கோரிக்கைகளை தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு இது போன்ற தடைகளை ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் என்னுடைய முதற்கட்ட பார்வை.
நிச்சயமா, கண்டிப்பா.
அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேய் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள் அப்படின்னு. அந்த நிலை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இப்போ வந்துவிட்டதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் மக்கள் மத்தியில் ஆமாம் ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
என்ன தோன்றுது?
மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கிற போது கடந்த பத்து ஆண்டுகளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது பல ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்தினாங்க. தேவையற்ற விஷயங்களுக்கெல்லாம் போராட்டம். கொரோனா பீரியடில் கூட தனித்து ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு அட்டையை வச்சுக்கிட்டு வீட்டு வாசல்லையே போராட்டம்.
ஆமாம்
மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வரணும், மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போராட்டம்.
ஆமாம் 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 போராட்டம்.
அந்த மதுக்கடைகளை அதிகபட்சமாக யார் நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாகவே தெரியும். அதை கூட மரியாதைக்குரிய திருமதி கனிமொழிகிட்ட கேட்டபோது இந்த முழு மதுவிலக்கு முதல் கையெழுத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அமைந்தவுடனே முதல் கையெழுத்து போட்டு விடுவார்கள். அப்போ கடைகள் அடைக்கப்படும், அப்போ திராவிட முன்னேற்ற கழக இந்த மது உற்பத்தி சாலைகளும் மூடப்படும் சொன்னாங்க. கூடுதலாக இப்போ இலக்கு வச்சு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி, நாற்பத்தெட்டாயிரம் கோடி, இப்போ ஐம்பதாயிரம் கோடியை கடந்து இலக்கை நிர்ணயித்து இந்த மது
அது என்னமோ டெட்ரா பேக்லாம் சொன்னாங்க இல்லையா?
பள்ளி, அதான் ஆமாம், பள்ளி பள்ளி கல்லூரி மாணவர்கள் உட்பட இளைய சமுதாயம் இந்த மதுவின் சீரழிவினால் குடும்பம் குடும்பமாக
மது பிரியர்களுக்காக,
இல்லை, பெரிய கொடுமை என்ன தெரியுமா ஐயா? அமைச்சர் சொல்றாரு, காலையில் பணி செய்ய போகிற கம்பி கட்டக்கூடிய இருக்கலாம், இது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். The open statement was being made. யாரு?
அமைச்சரே, துறை அமைச்சரே
அமைச்சர் முத்துச்சாமியா
அவங்க குடிகாரன்னு சொல்லக்கூடாது, சொன்னால் எனக்கு கோபம் வரும்.
சொல்கிறாரு. ஒரு ஆமாம் ஆமாம்
சொல்லாதீங்க. ப்ரொபோசல்
மது பிரியர்கள் சொல்றாங்க.
மது பிரியர்கள்.
மதுப்பிரியர் ஐயாக்கள்
ஒரு அதான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலை எல்லா அமைச்சர்களும் எல்லோருமே. இன்னொன்று, இலக்கு நிர்ணயித்தது மட்டும் இல்லை, கூடுதல் விற்பனை செய்பவர்களுக்கு அவங்களுக்கு விருது மதிப்பு
டார்கெட். இனி பொங்கல் வந்துட்டேன் அடுத்த வாரம்
ஏ தீபாவளிக்கு டபுள் கவுண்டர்
இருக்குன்னாரு. இதில் இன்னும் கூடுதல் கூடுதலாக வேதனையும் வருத்தம் படக்கூடிய ஒரு தகவல் என்னென்னா, இளைஞர்களே போதைக்கு அடிமையாகி விடாதீர்கள், பிள்ளைகள் நீங்களெல்லாம் என் பிள்ளைகள், ஒரு தந்தை
சொல்லுங்க. யார் சொல்றா?
அறிவுரை
ஸ்தானத்திலிருந்து சொல்கிறேன்.
யார் சொல்றா?
மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர் சொல்லி முடிச்சோன்னே ஒரு பிரபலமான நடிகர், ஆமாம் ஆமாம் ஐயா சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் போதைக்கு அடிமையாயிராங்கன்னு.
மாண்புமிகு முதலமைச்சர்.
போ அதான் இந்த போதைப் பொருட்கள் எல்லா விதத்திலும் எல்லா வகையிலுமே நடமாட ஆரம்பிச்சிருச்சு.
விளம்பரம் ஒரு பக்கம்.
இதை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு நீங்கள் கிலோ கணக்கில் இரநூறு கிலோ நூறு கிலோ கஞ்சா ரயிலில் வேகனில் புழக்கம் என்பது இந்த மது அரசாங்கம் விற்கிற மதுவை தாண்டி அவர் சொல்லுகிற அந்த போதை பழக்கம் என்பது எல்லா பகுதியிலுமே பரவிடுச்சு. அதை கட்டுப்படுத்த முடியலை.
அதனால் தானே எல்லா பிரச்சனையும் வருதுங்கிறாங்க.
காரணம் அதுதான் சொல்கிறேன். இங்கே இருக்கிற சமூக விரோதிகளுக்கும் ரவுடிகளுக்கும் பயம் போய்விட்டுச்சு. அரசின் மீதான பயமோ காவல்துறையின் மீதான பயமோ போயிடுச்சு.
அத்து போயிட்டு
தன்னை காப்பாற்றுவதற்கு தன் சக்க தன் கட்சியில் இருக்கிற பிரபலங்கள் துணை இருக்கிறார்கள், நாம் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற போக்கு வந்துருச்சு. ஆட்சி ஆமாம்,
காவல்துறையினரே சப்போர்ட்
சார் லாட்டரி டிக்கெட் விற்பனைக்கு
அப்போ இப்படிப்பட்ட செயல் வருகிற பொழுது முதலமைச்சர் ஒரு கூட்டத்தில் சொல்கிறாரு, யார் தவறு செய்தாலும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படிங்கிறாரு. தவறு செய்தவன் பூரா விட்டுட்டு கோரிக்கைக்காக போராடுபவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குறாங்க. மகளிர்கள் போராட்டத்துக்காக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மகளிர்கள் போராடினா வீட்டு அரசு, ஹவுஸ் அரஸ்ட்டு. ஒரு இடத்துல மதுரையிலேருந்து மகளிர் புறப்படுறாங்கன்னு அவங்கள கொண்டு போய் ஒரு ஒரு ஆட்டு கொட்டகை, ஆடு ஏலம் விடுகிற ஒரு ஒரு பட்டியலை கொண்டு போய் அடைச்சி வச்சு அரசியல் கைதிகளை அப்படி அவமானப்படுத்துகிற செயல்லையும் கூட இந்த அரசு ஈடுபடுகிறது.
ஆமாம், ஆட்டுக்கொட்டை.
சரி, மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து இந்த மாநிலத்திற்கு தேவையான நிதிகளை பெறுகிறார்களா, மாநிலத்துக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருகிறார்களா, அங்கேயும் முரண்பட்ட போக்கு. அப்போ இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும், ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு அவர்களுடைய வாழ்நிலை உயர வேண்டும், இந்த மாநிலம் மேன்மையடைய வேண்டும் என்கிற அந்த நோக்கம் இந்த அரசுக்கு இருக்கிறதா அப்படிங்கிறத தெரியுது. அதாவது ஒரு திரைப்பட பாடல் கூட இருக்குது, மரியாதைக்குரிய தம்பி ராமன் இருந்தாருன்னா அதை பாடியிருப்பார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலம் ஒன்றையே குறிக்கோளாக கொள்வார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த போக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த நிலைப்பாடு என்பது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை உருவாக்கியிருக்கு.
கண்டிப்பா.
என்னென்னா, மக்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து தெரிந்து தெளிந்து ஆட்சியாளர்கள் நடத்தினால் மட்டுமே தான் அவங்க வந்து நின்று நிலைத்து நீடித்திருக்க முடியும். அதை உணர்வார்களா ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கணும்.
மூத்த பத்திரிகையாளராக ஒரு செய்தி.
இல்லை இல்லை இந்த நிர்வாக சீர்கேடு என்பது ஒரு நாலே முக்கால் லட்சம் கோடி இருந்தது எட்டரை லட்சம் கோடியாக அந்த கடனை உயர்த்திருக்கிறாங்க. அதுதான் அவங்க பண்ண வேலை.
சரி,
இந்த நிதி ஆதாரத்தை பெருக்குவதற்காக நிபுணர்கள் குழுவெல்லாம் போட்டாங்க,
குழு
ஒரு
கிட்டத்தட்ட முப்பது முப்பது
என்னாச்சு?
ஒரே ஒரே ஒரு குறுக்கீடு சார். கடந்த காலத்துல கலைஞர் காலத்திலேயே முதல் மூணு வருஷம் அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் எம்ஜிஆர் ஆட்சி மேலேயும் க ஜெயலலிதா ஆட்சி மேலேயும் அதிமுக கடந்த கால ஆட்சியினுடைய நிதிநிலை வந்து க கஜானா காலின்வாங்க. ஆனால் நாலாவது அஞ்சாவது வருஷத்துல துரிதமாக போகும் ஓரளவுக்கு. ஆனால் இந்த ஆட்சியில் இவருடைய ஆட்சியில் நாலாவது வருஷமும் எந்த ஒன்றும் நடக்கல, ஐந்தாவது வருடம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
சரி சரி, எடுத்துக்கிட்டோம்.
இல்லை, நிச்சயமாக மக்கள் அதற்கு சரியான பாடம் புகட்டுவார்கள்.
புகட்டுவார்.